அன்பர்களே, தமிழக மாநில பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலையே நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக பாஜகவின் தலைமை பதவிக்கு வாராது வந்த மாமணியாய் வந்து பொறுப்பேற்றவர் அண்ணாமலை என்றால் அது மிகையல்ல. தமிழகத்தில் தொண்டர்கள் மனதை வென்று மக்களை கவர்ந்து ஊடகங்களை திறம்பட கையாண்டு எதிர்க்கட்சியினரை கதறடிக்கும் ஒரு தலைவரை பல ஆண்டுகளாக கட்சியினர் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இதற்கு முன்னிருந்த தலைவர்கள் திறமை இல்லாதவர்கள் என்று யாராலும் கூற முடியாது. நல்லவர்கள், வல்லவர்கள், கட்சிக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் தான். ஆனால் அவர்களால் கட்சியினரின் மனதை முழுமையாக வெல்ல முடியவில்லை, மக்களை கவர முடியவில்லை. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் போலவே செயல்படும் ஊடகங்களை கையாள்வதில் தோல்வியடைந்தனர். எதிர்க்கட்சியினரை கதறடிக்கும் விதத்தில் அரசியல் செய்ய முடியவில்லை. தாங்கள் ஊடகங்கள் மத்தியிலும் எதிர்க்கட்சியினர் மத்தியிலும் நல்லவர்கள் என்று பெயர் வாங்குவதிலேயே அவர்கள் குறியாக இருந்தார்கள். தமிழக அரசியல் என்பது கரீஷ்மா தலைவர்களை கொண்டது. இங்கு கொள்கையை விட தலைவர் முக்கியமானவர். ஆம், கருணாநிதி, ஜெயலலிதா, விஜயகாந்த், ஸ்டாலின், சீமான், இப்போது விஜய் என்று தலைவர்களை மையமாக வைத்தே கட்சி உள்ளது. தலைவர்கள் ஹீரோ போல் இருக்க வேண்டும். இங்கு இப்படி ஒரு தலைவர் தங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று தமிழக பாஜக கட்சியினர் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில்தான் கர்நாடகாவில் I P S அதிகாரியாக பணியாற்றிய அண்ணாமலை பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பொதுப்பணிக்கு வந்தார். பாஜகவில் இணைந்தார். இணைந்த வேகத்தில் கட்சியின் மாநில தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். கட்சியினர் எப்படிப்பட்ட தலைவர் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கனவு கண்டார்களோ அப்படிப்பட்ட தலைவராக அவர் மாறினார் அல்லது தன்னை மாற்றிக்கொண்டார். கரூர் மாவட்டத்தில் சின்னதாராபுரம் அருகே கிராமத்தில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் என்பதால் அவரால் சாதாரண மக்களுடன் எளிதில் பழக முடிந்தது. I P S படித்து சிறந்த போலீஸ் அதிகாரியாக பணியாற்றியவர் என்பதால் உயர்தட்டு மக்கள் மற்றும் படித்தவர்களையும் அவரால் எளிதில் கையாள முடிந்தது. மீடியாக்களை சந்திக்கும் போது தயவுதாட்சண்யமின்றி அவர்களை எதிர்கொண்டார். இதனால் அரசியல் சார்பு ஊடகங்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். அது குறித்தெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. எதிர்ப்பு மனநிலை கொண்ட ஊடகங்கள் கூட அண்ணாமலை குறித்து செய்தி வெளியிடாமல் இருக்க முடியாது என்ற நிலையை உருவாக்கினார். அவரது அதிரடி கருத்துக்கள் தான் தினசரி பத்திரிகைகள் செய்தியாயின. அண்ணாமலையை சுற்றியே செய்திகள் இருந்தது. அதிமுக சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட தயங்கிய போது அந்த இடத்தை நிரப்பினார் அண்ணாமலை. ஆளுங்கட்சியை சற்றும் தயக்கமின்றி விமர்சித்தார். திமுக அரசுக்கு எதிராக அவர் வெளியிட்ட இரண்டு ஊழல் வீடியோக்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறை செல்ல காரணமாக அமைந்தார். அண்ணாமலையை மையமாக வைத்துத்தான் தமிழக அரசியல் என்ற நிலையை அவர் உருவாக்கினார். இதற்காக கடும் விமர்சனத்துக்கு உள்ளானார். எந்த குற்றச்சாட்டும் அவர் மீது சுமத்த முடியாதவர்கள் ஆடு அண்ணாமலை என்று கிண்டல் செய்தார்கள். அதை அவர் ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை. தன் பணியை தொடர்ந்தார். படிப்படியாக கட்சியினர் அடிப்படை தொண்டர்கள் மத்தியில் ஹீரோவாக மாறினார். தாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த தலைவர் இவரல்லவா என்று அவர்கள் புலங்காகிதமடைந்தார்கள். கட்சியில் கோஷ்டிகளாக செயல்பட்டவர்கள் முதலில் அவருக்கு எதிராக முனகினாலும் பின்னர் வேறு வழியில்லை என்று உணர்ந்து ஏற்றுக்கொண்டார்கள். மூத்த தலைவர்கள் அவருக்கு ஆதரவாக மாறினார்கள், அவரை ஏற்றுக்கொண்டார்கள். காரணம், கட்சி மேலிடம் அவரை உறுதியாக நம்பியது. அவருக்கு எதிராக அனுப்பப்பட்ட புகார்கள் கண்டுகொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் மக்களவை தேர்தலை மையமாக வைத்து அவர் நடத்திய என் மண் என் மக்கள் யாத்திரை கட்சியை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்தது. கட்சியில் இதுவரை எந்த தலைவருக்கும் கிடைக்காத வரவேற்பு அவருக்கு மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் கிடைத்தது. சென்ற இடமெல்லாம் அவரை பார்க்க மக்கள் திரண்டார்கள். குறிப்பாக இளைஞர்களும் இளம் பெண்களும் அதிக அளவு திரண்டார்கள். இது கட்சியினருக்கு உத்வேகத்தை ஊட்டியது. மக்களவை தேர்தலில் தனித்து போட்டி என்ற நிலைப்பாட்டை உறுதியாக கை கொண்டு களமாடினார். வெற்றி கிடைக்காவிட்டாலும் கட்சியை தமிழகத்தின் பேசுபொருளாக்கினார். தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, மும்பை மாநிலங்களிலும் கட்சிக்காக அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். ஓய்வின்றி ஓடியாடி கட்சி பணியாற்றினார். இதற்கிடையே இவரை எப்படியாவது தமிழக அரசியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று துடித்த சில ஊடகங்கள் இவருக்கு எதிராக தினம் தினம் செய்தி வெளியிட்டன. இது அண்ணாமலை பல பதவி விலகப் போகிறார், தேர்தல் தோல்வியால் அவர் மீது அமித்ஷா அதிருப்தியில் உள்ளார், டோஸ் விட்டார் மோடி, அவரது பதவி பறிக்கப்படுகிறது, மத்திய அமைச்சராக்கப்படுகிறார், மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுகிறார் என்றெல்லாம் செய்திகள் வெளியிட்டனர். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அவர் மேலிட தலைவர்களின் செல்லப்பிள்ளையாகவே வலம் வந்தார். இந்த நிலையில் அவர் அரசியல் குறித்த படிப்பிற்காக வெளிநாடு செல்வதாக அறிவித்தார். அதையும் கொண்டாடினார்கள் சிலர். அண்ணாமலையை மேலிடம் வெளிநாட்டுக்கு துரத்துகிறது, இங்கு புதிய தலைவரை நியமிப்பார்கள் என்றார்கள். ஆனால் கட்சி அண்ணாமலை வரும் வரை செயல்பட ஹெச் ராஜா தலைமையில் மூத்த தலைவர்களை கொண்ட ஒரு குழுவை மட்டுமே நியமித்தது. பின்னர் அவர் படிப்பு முடித்து திரும்பியவுடன் கல்தா கொடுக்கப்படுவார் என்று செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் அவர் ஊர் திரும்பி பம்பரமாக சுற்றத் தொடங்கினார். அவர் ஊரில் இல்லாத குறிப்பிட்ட அந்த மாதங்களில் கட்சி தமிழகத்தில் பேசுபொருளாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது மீண்டும் அவர் கட்சியை பேசுபொருளாக்கியுள்ளார். போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் தமிழக கல்வித்துறைக்கும் சம்பந்தம் இருப்பதாக பகீர் குற்றச்சாட்டை முன்வைந்து ஆளும் கட்சியினரை முள்முனையில் நிறுத்தியுள்ளார். அண்ணாமலையின் மூன்று ஆண்டு பதவிக்காலம் கடந்த ஜூலை மாதத்துடன் முடிவடைந்தது. ஆனால் அவர் தலைவராக தொடர்கிறார். புதிய தலைவர் தேர்தல் ஜனவரியில் நடக்கும் என்று செய்திகள் கூறுகின்றன.
இரண்டாவது முறை மீண்டும் அண்ணாமலையே தலைவராக அறிவிக்கப்படுவார் என்று பாஜக வட்டாரங்கள் கூறுகின்றன. கட்சியின் அடிப்படை தொண்டர்கள் மனதை வென்றது போல கட்சியின் மேலிடத் தலைவர்கள் மனதையும் அவர் வென்றுள்ளதால் அவரே மீண்டும் தலைவராவார் என்கிறார்கள். அவர் தனது பதவி காலத்தில் கட்சியின் வளர்ச்சிக்காக பெரிதும் உதவியுள்ளார். அவரது என் மண் என் மக்கள் யாத்திரை கட்சியை வளர்த்தியது. மக்களை தேர் மக்களவை தேர்தலில் வெற்றி கிடைக்காவிட்டாலும் தமிழகத்தில் இதுவரை கிடைக்க முடியாத அளவுக்கு வாக்குகளை அவர் பெற்றுக் கொடுத்தார். இதனால் கட்சி மேலிடம் மகிழ்ச்சியில் உள்ளது. அதனால் மீண்டும் அண்ணாமலையே கட்சி தலைவராக நியமிக்கப்படுவார் என்று கட்சியின் மூத்த தலைவர்கள் கூறுகிறார்கள். விரைவில் இது குறித்த அறிவிப்பு வரும் என்கிறார்கள். பார்ப்போம், தொடர்வோம். ungal hireesh.